அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. ஒரு அற்புதமான பரிகாரம், எளிய பரிகாரம். நம் வீட்டில் செல்வங்கள் அதிகரிக்க நம்ம வந்து பாரம்பரியமான பதிவுங்கய்யா. இந்த பதிவை வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சிம்பிளான வேலை தான், ஆனால் பெரிய அளவுக்கு உங்கள் வீட்டுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்காக தான் இந்த பதிவு. செல்வத்தை அதிகரிக்கும், வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி அத்தனை விஷயங்களையும் கொடுத்துரும். வீடு ரொம்ப ரொம்ப சுபிட்சமாக இருக்குங்கய்யா. பொறுமையாக பதிவை கேளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பால் சாம்பிராண்டி. பார்த்திங்கன்னா இது வந்து பால் சாம்பிராண்டி நல்லா கட்டியாக இருக்குங்க. கல் மாதிரி பாறை மாதிரி இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பவுடராக இடிச்சிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா குங்குளியம். இந்த குங்குளியத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை கலரில் கல்குண்டு மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா புகைத்தன்மை அதிகமாக வரும். அதை வந்து இது ஒரு கால் கிலோ அப்படின்னா அது ஒரு நூறு கிராம் வாங்கி இது மாதிரி பவுடராக அரைச்சிடணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகை வாங்கி இது ஒரு நூறு கிராம் இது தனியாக வச்சுக்கணும். இந்த குங்குளியத்தையும் இந்த சாம்பிராண்டியும் ரெண்டையும் அம்மியில் பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம், வச்சுக்கிங்க. அதுக்கு அடுத்தது இது மாதிரி ஒரு கோன் பாருங்கள், இங்கே ஆல்ரெடி பொருத்தி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம வீட்டு பூஜை ரூமில் தினமும் நம்ம சாமி படத்துக்கு முன்னாடி இது மாதிரி எடுத்து இந்த இடத்துல சாம்பிராண்டியில் இப்படி போடுறீங்க. போட்டு பாருங்கள் எப்படி புகை வருதுன்னு. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி வெண்கடுகை போட்டிங்க அப்படின்னா அதுவும் பட பட படன்னு வெடிக்கும். பாருங்கள், பட பட படன்னு வெடிக்கும். அப்படி வெடிக்கும் போது பார்த்திங்கன்னா இதோடைய வாசனை இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மூலிகை. இது வந்து பால் சாம்பிராண்டி அப்படின்னா ஒரு மலையிலிருந்து உடச்சி எடுப்பாங்க. அதே மாதிரி குங்குளியத்தையும் ஒரு மலையிலேருந்து. இது எல்லாமே ஒரு அற்புதமான இயற்கையால் எந்த ஒரு கெமிக்கல் இல்லாத ஒரு சாம்பிராண்டி அப்படின்னா இது மூலிகை சாம்பிராண்டி. இந்த சாம்பிராண்டியை வந்து நம்மளுடைய முன்னோர்கள்லாம் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்த வீட்டில் பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு சாம்பிராண்டி போடுவாங்க. அதுக்கு அடுத்தது வீட்டில் ஏதாச்சும் ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா அந்த சாம்பிராண்டியெல்லாம் போடுவாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாம் வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு அப்படிங்கிறதுனால பாரம்பரியமான விஷயங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய இது மாதிரியான விஷயங்களை நம்ம வாங்கிக்கிறோம். அப்போ அது என்ன கலக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதில் வந்து உண்மையான தெய்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்திகள் இருக்கா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. அதனால் அது பொறுத்துறதுனால நம்ம வீட்டில் ஒரு நன்மை நடந்துருந்துச்சு அப்படின்னா பரவாயில்ல. அப்போ அதில் ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல நம்ம இயற்கையை மறந்து ஒரு தப்பு நம்ம செய்கிறோன்னு அர்த்தம். அதனால தான் உங்களுக்கு இதெல்லாம் இன்றைக்கி தெளிவான முறையில் கருப்புசாமி வந்து எளிமையான முறையில் ஒரு சாம்பிராண்டி போட்டாவே வாழ்க்கையில் செல்வங்கள் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாருங்கய்யா. இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. செவ்வாய் வெள்ளி என்றால் அருள்வாக்கு வந்து கொல்லிமலையில் தினசரி ராசிபுரத்தில் சாயங்காலம் நாலுலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இங்கே அருள்வாக்கு நடக்குங்கய்யா. இது எதற்காக இந்த பதிவு அப்படின்னா, இந்த விஷயத்தை நாற்பத்தெட்டு நாள் ஒரு வருஷம் கண்டினியூவாக நீங்கள் எல்லாம் செய்யணும். செய்ய செய்ய என்னுடைய ஃபோன் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதை போட்டதுனால என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்தது, என்ன மாதிரியான அனுபவங்கள் உங்கள் வீட்டில் கிடச்சிருக்கு, இதனால் நன்மை நடந்திருக்கா, இவர் சொன்ன விஷயங்கள் உண்மையா அப்படிங்கிறத எனக்கு கால் பண்ணி என்னுடைய ஃபோன் நம்பர் நோட் பண்ணி எனக்கு ஃபோன் போட்டு பேசுங்க. இல்லை இந்த நிகழ்வு என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் என்னுடைய இந்த வீடியோவிலேயே நீங்கள் வந்து அந்த விஷயங்களை கமாண்டாக தெரிவுபடுத்தலாம். அப்போ என்ன நடந்தது, ஏது நடந்தது அப்படிங்கிற விஷயங்களை மக்களுக்கும் தெரியும். அதனால் நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வியாபார நோக்கத்துக்காக கிடையாது. நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியோடைய வளர்ச்சி வரணும், அவருடைய அருள் அனைவர்களுக்கும் கிடைக்கணும். இந்த இடத்துல இந்த மண்ணில் யார் வந்து கால் வச்சு மிதிக்கிறீங்களோ அவங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே சரி பண்ணி கொடுப்பார். அதனால தான் இவர் வந்து பார்த்திங்கன்னா நவகிரக கருப்புசாமியாக இருக்கிறார். பின்னாடி பாருங்கள், ஒம்பது நவகிரகங்களும் அவருக்குள்ளே இருக்குது. அதனால் நவகிரக பிரச்சனை இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த வீட்டில், இந்த கோயில், அதுக்கப்புறம் வீடு, அலுவலகங்கள் எல்லா இடத்துலையுமே இந்த சாம்பிராண்டியை நீங்கள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறதுனால் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். ஒரு குறைஞ்சது ஒரு நாற்பத்தெட்டு நாள், ஒரு மூணு மாதம், ஒரு வருஷங்கள் பயன்படுத்தி பாருங்கள். எந்த அளவுக்கு மாற்றங்கள் வந்திருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பலன் அடைஞ்சதுக்கப்புறம் எங்கள் கருப்புசாமிக்கிட்ட வாங்க. அதுக்கப்புறம் பரவாயில்ல, உங்கள் வீடியோ பார்த்து என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வந்திருக்குதுங்கய்யா அப்படிங்கிறது உங்கள் வாயார நீங்கள் சொன்னீங்கன்னா அது கருப்புசாமியுடைய வளர்ச்சிக்கும் இந்த பதிவு போட்ட எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கய்யா. அதனால் இந்த பதிவை அனைத்து மக்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல விஷயங்களை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். சேகர் கொல்லி அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மகிழ்ச்சி. உங்கள் குடும்பத்தில் எல்லா வளங்களும் பெற்று இன்புற்று வாழுங்கள். நவகிரக கருப்புசாமியுடைய அருள் அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வையகம்.